உடலில் வந்து எந்த பாகத்தில் உள்ளுறுப்புகள் அடிபட்டாலும் சரி, அல்லது வந்து ஆக்சிடெண்ட்டில் அடிபடுறது, கை கால் எலும்பு முறிவு, இது எல்லாத்துக்கும் இது என்ன பண்ணோன்னா நல்லா ஒரு எலுமிச்சங்காய் அளவு இந்த இலையை உருகி எடுத்துடணும்.
ம் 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 ஐயா சொல்லுங்க ஐயா.
அம்மியில் நைஸாக அரைச்சிட்டு ஒரு வெடைக்கோழி சூப்பு வச்சு
ஒரு இலையை எடுக்கிறீங்க, எடுத்துட்டீங்க,
ம் ம்
கட் பண்ணிட்டீங்க.
ம் ம்
சரிங்க, கட் பண்ணி ஓட்டிட்டீங்க. ஓ, <laughs> ஒட்டிக்கிச்சு. அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆகி அடிபட்டு நோய் வாய்ப்பட்டு எலும்பு தோலுமா சக்தி இல்லாமல் ஆயிடுறாங்களே, அவங்களுக்கு இது எப்படி கொடுத்தா நல்லா எனர்ஜி கிடைக்கும்?
ம் ம் அவங்களுக்கு இதை வந்து நம்ம வந்து அரைச்சி பச்சையாக பால்லேயும் கொடுக்கலாம். இல்லை கோழி சூப்பில் கஷாயம் போட்டு கோழி சூப்பு வச்சு அந்த கோழி சூப்பில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம்.
இதை இப்போ எப்படி சாப்பிட்றாங்கன்றதை பாருங்க. இது கையில் பாருங்க, ரெண்டு பேரும் ஆளுக்கு 50-50 எடுத்துக்கிறாங்க. 65 மாதிரி ரெண்டு பேரும் ரெண்டு கையிலையும் இருக்குது. இங்கே பாருங்க, ரெண்டு பேருக்கு ரெண்டு கையிலையும் இருக்குது. இதை வந்து சாப்பிட்றாங்க. எதையும் விட்டு வைக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் அடிச்சு தள்ளுறாரு. நான் தான் மூலிகை சாப்பிடுவேன்னு நினச்சேன், ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. ஐயா, இது என்ன டேஸ்ட்டில் இருக்குங்கய்யா?
இது வந்து பார்த்திங்கன்னா
உடம்புல எவ்வளோ சாப்பிட்டாலும் சக்தியாக இருமானது, நோஞ்ச மாதிரி இருக்கிறான், வீரியமே இல்லை, சக்தியே இல்லை, எலும்பு தோலுமா இருக்கான் அப்படின்றவங்களுக்கும் எனர்ஜிக்கும் சாப்பிடலாம். சொல்லப்போனால் நோய் இருக்கிறவங்களும் சாப்பிடலாம், நோய் இல்லாதவங்களும் சாப்பிடலாம்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருத்துவ வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். நான் உங்கள் அன்பு சோழன் ஹரிதாஸ். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய செம்மணிதாசன் ஐயாவும் கருணாகரன் ஐயாவும் இருக்காரு. இந்த மூலிகை ஒரு மல்டி விட்டமின் சொல்றாரு. எல்லா வயதிலும் சாப்பிடலாம், நோய் இருக்கவங்க சாப்பிடலாம், இல்லாதவங்க சாப்பிடலாம், யார் வேணாலும் சாப்பிடலாம் அப்படின்ட்டாரு. அப்படி என்ன ஒரு காயகல்ப மருந்து, அது எப்படி சாப்பிடலாம், அது எப்படி பச்சையாகவும் சாப்பிடலாம், இது எப்படி கோழி நாட்டுக்கோழியில சூப்பை வச்சு ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு எல்லா தகவலும் இந்த வீடியோவில் ஆராயப்போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ எடுக்கிறது ஒரு சஞ்சீவி மூலிகை தான். அறுத்தால் பொருத்தி அப்படின்வாங்க, ஒரு சஞ்சீவி மூலிகை. இது எலும்பொட்டின்னு சொல்லுவாங்க. இது ஒரு காயகல்ப மருந்துன்னு சொல்றாரு மதிப்புக்குரிய மூலிகை அரசன் செம்மொழி தாசன் ஐயா. செம்மொழிதாசன் ஐயா இது ஏன் காயகல்ப மருந்துன்னு சொல்றாருன்றதை நம்ம இது வீடியோவில் கேட்கலாம். இப்போ இங்கேயும் இருக்கு பாருங்க, எடுக்கலாம், எடுங்க. இதையும் எடுக்கிற பாருங்க. இது எல்லா வயது உள்ளவங்களும் சாப்பிடலாமா? நோய் இருக்கிறவங்க இருக்கா இல்லாதவங்க எல்லாம் சாப்பிட்டாக்கா இம்யூனிட்டி பவராக வேலை செய்யுன்றாரு. இப்போ என் கையில் இவ்வளோ இருக்கு. இதை பற்றி நான் முழுமையான தகவல் பார்த்தீங்கன்னா ஐயா கிட்ட நம்ம கேட்க போகிறோம். வாங்க. இந்த மூலிகை பேர் என்னங்க ஐயா? இது என்ன ஐயா இவ்வளோ அழகாக இருக்குது? இது நிறைய இடத்துல நான் பார்க்கல, இங்கே மட்டும் நிறைய பார்த்துருக்கேன். ஒரு சில இடத்துல இருக்கவும் செய்யுதான். ஆனால் இது என்ன மூலிகைன்னு சொல்லுங்களேன்.
அறுத்தால் பொருத்தின்னு சொல்லுவாங்க.
அறுத்தால் பொருத்தி. ஐயா சொல்லுங்க ஐயா. ஒரு இலையை அடுக்கு எடுக்கிறீங்க, எடுத்துட்டீங்க, கட் பண்ணிட்டீங்க.
ம் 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 ம்
சரிங்க, கட் பண்ணி ஓட்டிட்டீங்க.
ஓ, <laughs> ஒட்டிக்கிச்சு. சூப்பர் சூப்பர் சூப்பர். சரிங்கய்யா, அருமைங்கய்யா. அதனால தான் இது பேர் அறுத்தால் பொருத்தியா?
ஆமாம், அறுத்தால் பொருத்தி. ஆமாம்.
ஓகே ஐயா, அறுத்தால் பொருத்தியை கட் பண்ணி ஒட்டிட்டீங்க.
ம் ம்
சரிங்கய்யா, இதில் என்ன மாதிரியான மருத்துவ தகவல் இருக்குது? நீங்கள் இது எதுக்கெல்லாம் கொடுக்கலான்னு சொல்கிறீங்க? ஏன் இதை காயகல்ப மருந்துன்னு சொல்கிறீங்க?
இது வந்து பார்த்திங்கன்னா உடலில் வந்து எந்த பாகத்தில் உள்ளுறுப்புகள் அடிபட்டாலும் சரி, அல்லது வந்து ஆக்சிடெண்ட்டில் அடிபடுறது, கை கால் எலும்பு முறிவு, இது எல்லாத்துக்கும் இது என்ன பண்ணோன்னா நல்லா ஒரு எலுமிச்சங்காய் அளவு இந்த இலையை உருகி எடுத்துடணும்.
ம் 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 ம்
அம்மியில் நைஸாக அரைச்சிட்டு ஒரு வெடைக்கோழி சூப்பு வச்சு அந்த சூப்பில் இதை போட்டு கலக்கி அந்த சூப்பை வாரத்தில் ஒரு 2 நாளைக்கு, வாரத்தில் ஒரு நாளைக்கு அப்படி தொடர்ந்து ஒரு 2 மாதம் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா நாள்பட்ட இரத்தக்கட்டெல்லாம் கரைஞ்சி போயிடும்.
ம் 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 ம்
உடலுக்கு நல்ல வன்மை கொடுக்கும், எலும்புரிக்கு நோய்க்கும் நல்லது.
ம்.
சாப்பிடக்கூடிய ஒரு மூலிகை தான் இது.
ஐயா, இப்போ அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆகி அடிபட்டு நோய் வாய்ப்பட்டு எலும்பு தோலுமா சக்தி இல்லாமல் ஆயிடுறாங்களே, அவங்களுக்கு இது எப்படி கொடுத்தா நல்லா எனர்ஜி கிடைக்கும்?
ம் ம் அவங்களுக்கு இதை வந்து நம்ம வந்து அரைச்சி பச்சையாக பால்லேயும் கொடுக்கலாம், இல்லை கோழி சூப்பில் கஷாயம் போட்டு கோழி சூப்பு வச்சு அந்த கோழி சூப்பில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ஆ ஆ
அதுக்கு மேலே பட்டு போனது இந்த மாதிரி மருந்து
இருக்குது, அது மாதிரி கொடுக்கலாம். காயகல்ப மருந்து தான்.
கொடுக்கலாம், காயக்கல்பு மருந்தாக கொடுக்கலாம்.
ஐயா, இப்போது இந்த மருந்தை வந்து ஆதி காலத்தில் உள்ள நம்முடைய முன்னோர்கள் கோழி சூப்பில் எப்படி பயன்படுத்தினாங்க, எதுக்காக இவ்வளோ நாள் வரையும் இதை கடைப்பிடிக்கிறாங்க?
ம் ம் அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கால்சிய சத்து ரொம்ப அதிகம் இருக்குது, சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து நிறைய இருக்குது.
ம் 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 ம்
அதனால் இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த அருந்து போன செதையை கூட சரி, நரம்புகள் கூட சில நேரத்தில் லேசாக இதுக்கு கிழிஞ்சிச்சுன்னா அதை ஒட்ட வைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு இதுக்கு.
ம்
அதனால் இது வந்து உள்ளுறுப்புகளில் எங்கே அடிபட்டாலும் அதை வந்து ஜாயின் பண்ணி அந்த இடத்த பிஞ்சு போன இடத்த ஜாயின் பண்ணி அதை ஒட்ட வைக்கக்கூடிய, இந்த இலை எப்படி ஒட்டிக்குதோ அது போல் உள் தசைகள்லாம் ஒன்றோடு ஒன்று ஒட்ட வைத்து சக்தி கொடுக்கக்கூடியது.
ம் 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 ம். இதை இப்போ எப்படி சாப்பிட்றாங்கன்றதை பாருங்க. இது கையில் பாருங்கள், ரெண்டு பேரும் ஆளுக்கு 50-50 எடுத்துக்கிறாங்க. 65 மாதிரி ரெண்டு பேருக்கு ரெண்டு கையிலையும் இருக்குது. இங்கே பாருங்கள், ரெண்டு பேருக்கு ரெண்டு கையிலையும் இருக்குது. இதை வந்து சாப்பிட்றாங்க. எதையும் விட்டு வைக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் அடித்து தள்ளுறாரு. நான் தான் மூலிகை சாப்பிடுவேன்னு நினச்சேன், ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. ஐயா, இது என்ன டேஸ்ட்டில் இருக்குங்கய்யா?
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வழவழப்பு தன்மை, லேசாக உப்புத்தன்மை
ஆ ஆ ஆ இருக்குது.
இருக்கும்.
ஐயா, நீங்கள் சொல்லுங்கள்.
அதே தான் உப்பு தன்மையாக வழவழப்பு குழ குழன்னு.
ஐயா, சாதம் சாப்பிட்ற மாதிரி நல்லா நல்லா வச்சு வச்சு வச்சுன்னு வாங்குறீங்க. எப்படியா இருக்குது டேஸ்ட்டு?
அதான் குழ குழன்னு தாங்க.
கொல கொலன்னு தான் இருக்குது. ஏன்னா நண்பர்களே, எல்லா வகையான மூட்டு வலி, முதுகு வலி, L4 L5 disc complaint, புடகல் வலி, இடுப்பு வலி, குதிங்கால் வலி, அதுக்கும் சாப்பிட்லாம். இல்லை ஸ்பீடாக போயிருந்தேன், வண்டியில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கல்லீரலாண்டு அடிபட்டுச்சு, நுரையீரலாண்டு அடிபட்டுச்சு, ஆற்றாண்டு அடிபட்டுச்சு, இல்லை தசையாண்டு அடிபட்டுருச்சு, எலும்பாடு அடிபட்டுச்சு, ரத்தக்கட்டு இருக்குது, அதே மாதிரி வீங்கி இருக்குது, அதுக்கும் சாப்பிட்லாம். நோயப்பட்டு ரொம்ப நாளாக மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிறேன், நோஞ்ச மாதிரி இருக்கிறேன், சக்தியே வரல, சக்தி இருக்கணும், நல்லா பூஸ்டாக இருக்கணும் அப்படின்றவங்கள சாப்பிட்லாம்.
உடம்புல எவ்வளோ சாப்பிட்டாலும் சக்தியாக இருமானது, நோஞ்ச மாதிரி இருக்கிறான், வீரியமே இல்லை, சக்தியே இல்லை, எலும்பு தோலுமா இருக்கான் அப்படின்றவங்களுக்கும் எனர்ஜிக்கும் சாப்பிட்லாம். சொல்லப்போனால் நோய் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம், நோய் இல்லாதவங்களும் சாப்பிட்லாம். வாரத்துக்கு 2 முறை சாப்பிட்டாவே போதுன்றாரு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த அறுத்தால் பொருத்தி அப்படின்ற ஒரு அற்புதமான மூலிகை. ஒருவேளை இதெல்லாம் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் ஐயா கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது சர்வ ரோக நிவாரணம் கொடுக்கக்கூடிய காயகற்ப மருந்து. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. கொடுத்தாரு சாப்பிடுங்கன்னு. இது இவருக்கே கொடுத்து பார்க்கலாம் என்ன டேஸ்ட் இருக்குன்னு. இந்தாங்க ஐயா. ஐயா நீங்கள் 2 பேரும் டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. நான் டேஸ்ட் பண்ணிட்டேன், இனிப்பாக தான் இருக்குது. நீங்கள் டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள் ஐயா, உங்களுடைய மருந்து இது ஏன் காயகல்ப மருந்தாக வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணுங்களேன்.
இது நல்ல எல்லா பொருளும் ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, ஏலக்காயெல்லாம் போட்டிருக்கு.
இந்த மூலிகை போட்டிருக்கீங்க.
இதுவும் போட்டிருக்கோம்.
வேறு என்ன மூலிகை போட்டிருக்கீங்க இதில்? இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குல்ல. ஏன்னா மதியம் சாப்பாடு சாப்பிட்ட உடனே நீங்கள் சொன்னீங்க, நீ இதை சாப்பிட்டு பாரு, இன்னும் 2 சாப்பாடு சாப்பிடுவீங்க நைட்டு போய் அப்படின்னீங்க. இதில் வேறு என்ன மூலிகை போட்டிருக்கீங்கய்யா?
நிறைய மூலிகை கலக்குது.
ஆ
அதில் வந்து நிறைய மூலிகை கலக்குது, நல்லா வேலை செய்யும்.
ஆ நல்லா வேலை செய்யும்.
நல்லா.
என்ன நேயர்களே, இது வந்து நோய் இருக்கிறவங்க சாப்பிடலாம், இல்லாதவங்க சாப்பிடலாம், ஜீரணம் ஆகாத சாப்பிடலாம், எனக்கு சரியாக செரிமானம் ஆகாலும் சாப்பிடலாம், அல்சர் இருக்கிறவங்க சாப்பிடலாம், கை கால் அசதியாக இருக்குது, சோர்வாக இருக்குது, கடகடன்னு ஆடுது, சக்தியே இல்லை, டயர்டாக இருக்குது, லோ பிபி இருக்குது, ஹை பிபி இருக்குது, சுகர் இருக்குது, யார் வேணாலும் சாப்பிடலாம். அற்புதமான மருந்து. சுகர் இருக்கிறவங்க மட்டும் மருத்துவ ஆலோசனைப்படி எடுத்துக்கணும். மீதி எல்லாருமே தாராளமாக சாப்பிடக்கூடிய, எல்லார் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து இந்த காயகல்ப மருந்து. சரிங்களா? இது தேவைப்பட்டாலும் கீழே போகிற நம்பர் கால் பண்ணுங்கள். மூலிகை கிடைக்காதவங்களுக்கு, மூலிகை கிடைச்சா ஐயா சொன்னதே போதும். சரிங்களா? ஏன் நண்பர்களே, அருமையான கண்டென்ட் ஐயா சொல்லியிருக்காரு. இது போல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை என்ன சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.